சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. பொதுவாகவே சிம்ம ராசி யார் அப்படின்னு பார்த்தா சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அது ஜெயிக்கிற வரைக்குமே அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வரமாட்டீங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்தில் யார் சொன்னாலும் அது நீங்கள் இன்வால்வ் ஆகவே மாட்டீங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு கான்ஃபிடண்ட்டான ஒரு மைண்ட் செட்டு கொண்டவங்க யாருன்னா எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசிக்காரங்க தான். அப்படியாப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படியாப்பட்ட பலன்களை கொடுக்கப்பாரு அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னா நெருப்பு ராசி. அதாவதுன்றது இந்த உலகத்தில் ஆளக்கூடியது 5 கிரகங்கள்னு சொல்லலாம். அதாவது நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பூமி, இந்த மாதிரி சொல்கிறோம். இந்த பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பு ராசின்னு சொல்கிறது யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரே ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இப்போ அந்த சூரிய பகவான் அப்படின்ற உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் இப்போ நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் உண்டு. எப்படின்னா, சாமி என் ராசி சிம்ம ராசி, எனக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாக என் சிம்ம ராசி எப்படி இருக்குன்னா, சிம்ம ராசின்றது அதாவது ஒன்று தான் இல்லைங்களா? ஆனால் நட்சத்திரன்றது வெவ்வேறு இல்லையா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி தான் நடக்கும். அது நீங்கள் முதல்ல மைண்ட் செட்டில் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அதாவதுன்றது இந்த சிம்ம ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் முதல்ல யாருன்னா கேது பகவான். அந்த கேது பகவான் என்ன நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகம் நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அந்த மக நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, மகத்தில் பிறந்தால் ஜகத்தின் ஆளலான்றது ஒரு ஐதீகம் உண்டா? அப்போ உங்களுக்கு வந்து மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் 4 பாதங்களை சிம்ம ராசிக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ அந்த கேது எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, கேது வந்து கெடுக்கிறவர், ராகு பகவான் அள்ளி கொடுக்குறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜாதகத்துக்கு பொருந்தும், ஆனால் பொது பலன் ராசி பலனுக்கு பொருந்தாது. அப்படி பார்த்தா உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் கேது பகவான் மக நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அந்த கேது பகவான் குறிப்பாக உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால அப்போ இது ஒரு டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது, அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன், இது ரெண்டுமே ஒரே இடத்துல வர்றதுனால இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். சரிங்களா? உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன், அப்போ உங்கள் ராசியில் தான் கேது வராரு. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா ஜென்ம கேதுன்னு சொல்லுவாங்க. ஜென்ம கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, தனிச்சு வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். இந்த கூட்டு தொழில் பண்ணாமல், மற்றவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு விஷயம் செய்யாமல், அதாவதுன்றது பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதனால் தனித்து செய்கிறவங்களுக்கு எந்த பலனும் கண்டிப்பாக கொடுத்துருவார். அதே அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி சுக்கிர பகவான் இன்றைக்கி நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அது வந்து பார்த்தா பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும் சுக்கிரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் இல்லையா? அந்த சுக்கிரனும் பாருங்கள், இந்த மாதத்தில் 9 தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசியில் இருக்க வேண்டிய கிரகம் 2 கிரகம் இந்த மாதத்தில். அதாவது இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் உங்கள் ராசியில் தான் இருப்பார். அப்போ மக நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு கேது பகவான் 4 பாதத்தை. அதே மாதிரி அடுத்தது சுக்கிரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அந்த சுக்கிரனும் உங்கள் ராசியில் தான் வராரு 9 தேதி வரைக்கும். அப்போ உங்களுக்கு 9 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 9 தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா 9 தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து கரெக்டாக சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ஆனால் கன்னி ராசியில் போய் சுக்கிரன் போய் பெயர்ச்சாகி என்ன பண்ணுறாருன்னா நீச்சம் அடைகிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அப்போ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது 9ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் போய் செயல் இழந்துருவார். அப்போ செயல் இழந்துட்டார் அப்படின்னா அவர் எந்த பலனும் கொடுக்க மாட்டார். அப்போ உங்கள் நட்சத்திரம் கொடுத்தவர் பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 9 தேதிக்கு மேலே உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி போய் நீச்சமாகிறதுனால கண்டிப்பாக வலு இழந்துருவார். சரியா? அடுத்தது சூரிய பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். தன்னுடைய ராசிக்கு ஒரே ஒரு பாதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். அப்போ அவர் சொந்த வீடு அப்படின்றதுனால 4 பாதங்கள் கொடுத்துருக்கலாமே, ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். உத்திர நட்சத்திரம் ஒரே ஒரு பாதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறார் தன்னோட சொந்த ராசிக்கே. அந்த சூரியன் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா இப்போ 2வது வீட்டில் உட்காந்துருக்கிறார். 2ஆம் வீடுன்னு சொல்கிறது கன்னி ராசியில் உட்காந்துருக்கிறார். புதன் ஆதித்ய யோகத்தை பெற்று உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகத்தை பெற்று உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட 18 தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 18 தேதி வரைக்கும் கன்னி ராசியில் தான் சூரியன் உட்காந்துருக்கிறார். 18 தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா துலா ராசிக்கு போகிறார். 18 தேதிக்கு மேலே துலா ராசிக்கு போயிட்டார் அப்படின்னா சூரிய பகவான் போய் நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி தான். 18ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனும் செயலிழந்துடுறார். அப்போ தந்தைக்கும் ஜாதகருக்கும் வாக்குவாதங்கள் வரலாம். தந்தை தனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா அந்த சப்போர்ட்டு கண்டிப்பாக குறையலாம். ஏன்னா சூரியன்றது தந்தை நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாரோ வலு இழந்துடுறாரு.
9ஆம் தேதி சுக்கிரன் வந்து நீச்சமடைகிறாரு, 18ஆம் தேதி சூரியன் நீச்சமடைகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் இருந்தால் தவிட்டு பொடியாகும், மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தால் விரயமாகும், மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்கும். அங்கே 1 லட்ச ரூபாய் வருதுங்க அப்படின்னா இங்கே ஒரு 2 லட்ச ரூபாய் காத்துக்கிட்டு இருக்கும் செலவு. அதனால் பொதுவாக இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த அஷ்டமத்து சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். மார்ச் 29லிருந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட மார்ச் 29லிருந்தே இந்த ஒரு 6 மாத காலமாகவே ஏகப்பட்ட பிரச்சனை. அதில் முதல்ல கடன் பிரச்சனை, அடுத்தது தொழில் பிரச்சனை, அதுக்கப்புறம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதுக்கப்புறம் குடும்பத்தில் சங்கடம், அப்புறம் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ரிஸ்க்கு, இது எல்லாம் தாண்டி பார்த்தா கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். ஜூலை மாதம் 18, 17, 13ஆம் தேதியிலிருந்து அடுத்தது நவம்பர் 28 வரைக்கும் இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை, சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து கொஞ்சம் ஆறுதலாக சப்போர்ட்டாக இருந்தவர் இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. அதிசாரம் வாங்கி இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வரார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துக்கு வரார். அப்போ 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இன்னைக்கு, அதாவது இந்த குரு பகவான் அடுத்து 12ஆம் இடத்துக்கு வர்றாரு இல்லைங்களா? 11ஆம் இடத்துலேருந்து இப்போ 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அதாவது உச்சம் அடைஞ்சு உக்காரார். மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு, ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடமா மறைவுஸ்தானமாக இருந்தால் கூட, ஆனால் உங்கள் ராசிக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரமட்டான். அப்போ குரு வந்து உங்கள் அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து உச்சமடைஞ்சு உட்கார்றதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், உச்சனை உச்சன் கூட ஏதாவது பார்க்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி பார்த்துட்டாருன்னா பிச்சை எடுத்தால் கூட தீராத தரித்திரமட்டான். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு மாதம்ன்றது கண்டிப்பாக அதாவது நல்லதாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு வந்து அதிசாரம் வாங்கி உக்காந்தாலும் உச்சத்தில் உக்காடுறாரு. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி எல்லாம் போயிட்டு இன்னைக்கு அதாவது நீச்சமடையக்கூடிய காலம். ரெண்டாவது பார்த்தா இன்னைக்கு கரெக்டாக உங்கள் ராசிக்குன்றது 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் இன்றைக்கி அடுத்தது 3ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். 24ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த மாதிரின்றது பயிற்சியாகக்கூடிய காலகட்டமெல்லாம் கல்வியில் பெரும் மாற்றத்தை கொடுக்க போகிறார்.
சரிங்களா? படிப்புத்துறையில் ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம், மண் மன பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடம். அப்படின்னா உங்களுக்கு 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட சப்போர்ட் பண்ணுவார். இந்த 27ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தன் சொந்த வீட்டிலேயே உக்காந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறார். அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே என்னென்னா, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அந்த இதில் மட்டும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறீங்க, நடக்கும் உறுதியாக சொல்லணும்னா. உங்கள் ஜாதகத்தை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவார். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாத பலன் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போனாலும் உங்கள் ஜாதகம் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும்ல. உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணனா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு தொடர்ச்சி வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.